வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பள்ளிக்கூடத்து இளம் சிறார்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மதுரை மாநகரிலே இன்று விழா கோலம் பூண்டிருக்கிறது. அகில இந்திய மருது பாண்டியர் பேரவை அதன் நிறுவன தலைவர் எஸ் கண்ணன் தொடர்ந்து மக்கள் சேவையில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அகில இந்திய பல தலைவர்களோடு தொடர்பில் இருந்தவர். இன்று அவர் மக்கள் நல திட்டங்களை நான் நடைமுறைப்படுத்த விரும்புகிறேன். பள்ளி சிறார்களுக்கும் முதியோர்களுக்கும் நான் ஒரு சில உதவிகளை, நல உதவி திட்டங்களை நான் நிறைவேற்ற காத்திருக்கிறேன். ஆகவே நீங்கள் வந்து சிறப்பிக்க வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டார். இந்த மதுரை மாநகர் விழாக்களின் நகர் என்று பெயர் பெற்றது. சித்திரை திருவிழா மட்டுமல்ல, பல விழாக்கள் இங்கே நடக்கும். மதுரைக்கு ஏதென்ஸ் ஆஃப் ஈஸ்ட் என்று பெயர். கிழக்கு நாட் கிழக்கத்திய ஏதென்ஸ் என்று பெயர். என்றால் ஏதென்ஸ் வந்து கிரேக்க நாட்டில் இருக்கு. அங்கதான் சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் போன்ற பேர் அறிஞர்கள்லாம் வாழ்ந்தது. அதே மாதிரி இங்கே சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த இந்த மதுரை மண். இங்கே தான் உங்களுக்கு கண்ணகி வந்து ஒரு பத்தினி தெய்வமாக மாறினது மதுரையில் தான். சோழ நாட்டை சேர்ந்த கண்ணகி ஒரு சாதாரண பெண்ணாக வந்து தன் கணவன் கொலையுண்டதை கேள்விப்பட்டு பாண்டிய மன்னனிடம் வாதாடி நீதி கேட்டபோது பாண்டிய மன்னன் தன் தவறை உணர்ந்து உயிர் நீத்தார். அப்போ வந்து மத கண்ணகி மதுரையை எரிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்தது என்றால் அந்த கண்ணகிக்கு அந்த சக்தியை கொடுத்தது இந்த மதுரை. அதே மாதிரி மகாத்மா காந்தி உங்களுக்கு தெரியும். மகாத்மா காந்தி ஜீவாத்மா நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமாக இருந்தவர் மதுரைக்கு வந்து அந்த தன்னுடைய மேலாடையை இந்திய விவசாயிகளைப் போல நானும் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்வேன் என்று சொல்லி தன்னுடைய மேலாடையை துறந்தார். ஆகவேதான் அவருக்கு மகாத்மா என்ற ஒரு பெயர் மதுரையிலே. இதுதான் அவர் மகாத்மா ஆனார். இவ்வளவு உறங்கா நகரம் என்று பெயர் மதுரைக்கு. இவ்வளவு சிறப்புமிக்க மதுரையிலே இன்று கண்ணன் ஒரு மக்கள் நல திட்ட விழாவை இன்று நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த விழாவிற்கு பல கட்சியை சார்ந்த தலைவர்கள் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பார மதுரை பாராளுமன்ற வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த பேராசிரியர் சீனிவாசன், அவர் ஓபிஎஸ் பன்னீர்செல்வம்லாம் அவங்க வர முடியாத. தேர்தல் நடத்தை விதிகள் அந்த ஜூன் நாலாம் தேதி ஓட்டு என்ற வரைக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி இதிலெல்லாம் கலந்துக்கிற கூடாது. அதுக்கு அவங்க தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் ஒரு சில சட்டத்திட்டங்களை வச்சிருக்கு. அதனால அவங்க வர முடியலை. பெரும்பாலான முக்கியமான எல்லாம் வந்திருக்காங்க. இது மருது சகோதரருடைய இருநூற்று எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள், சின்ன மருதுடைய இருநூற்றி எழுபத்தி ஒன்றாவது பிறந்த நாள் அவர் செய்கிறார். மருது சகோதரர்கள் மிக பெரிய வீரர்கள். தென்னிந்தியாவிலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய இரட்டை சகோதரர்கள் அவங்க. மருது சகோதரர்கள்னா இன்னைக்கு வந்து திப்பு சுல்தான், ஹைதர் அலி அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு. அவங்களுக்கு இன்னைக்கு வேலு நாச்சியாருக்கு பக்கபலமாக இருந்து ஆங்கிலேயர்கள் சிவகங்கை சீமையை ஜெயிச்ச பிறகு அவங்ககிட்ட இருந்து இந்த யானை வாயில போன கரும்பை எடுக்கிற மாதிரி தான் வெள்ளைக்காரன் ஒரு நாட்டை பிடிச்சா அவங்ககிட்ட இருந்து திரும்ப வாங்க கஷ்டம். ஆனால் மருது சகோதரர்கள் வேலு நாச்சியாருக்கு பக்கபலமாக இருந்து அந்த சிவகங்கை சீமையை மீட்டி கொடுத்தார்கள். ஜம்பத்தீவு பிரகடனம் என்று சொல்லி தென்னிந்திய மக்களை பூரா விழிப்புணர்வு சுதந்திர வேட்கையை மக்களுக்கு ஊட்டியவர் வந்து சின்ன மருது. அவர் தான் வந்து ஸ்ரீரங்கம் கோயில்லையும் திண்டுக்கல் மலைக்கோட்டையிலையும் வெள்ளைக்காரனை எதிர்த்து ஜம்பத்தீவு பிரகடனம் அப்படின்னு ஒன்றை போடுறாரு. ஒரு ஒரு அறிக்கையை ஒட்டுறாரு. வெள்ளையனை எதிர்த்து எல்லாரும் போராடணும். அப்ப தென்னிந்தியாவில் வந்து கேரள நாட்டு ம மன்னர் பழசி ராஜா, கோபால் விருப்பாச்சி கோபால நாயக்கர், அவர் ஒரு ஒரு குறுநில மன்னர் பாளையக்காரர், எல்லாருமே சேர்ந்து என்டையர் அந்த தென்னிந்தியா பூராமே வெகுண்டு எழுந்து வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்காக மிகப்பெரிய ஒரு புரட்சியை உருவாக்குறாரு சின்ன மருது. சின்ன மருது பெரிய மருது அவங்க வந்து அவங்களுக்கு ஓ ஆலங்குளத்தில் ஒரு சிலை நிறுவுவதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கார். அதுக்கெல்லாம் ஒரு முயற்சி எடுத்தார். டாக்டர் சேதுராமன் கட்சியில் அவர் வந்து முக்கிய பொறுப்பில் இருந்து அதை நிறைய செயல்பட்டிருக்காரு நம்ம கண்ணன். எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். இப்போ சொல்லுவாங்க, மக்களின் சேவையே மகேசனின் சேவை. அதாவது service to God, service to society, service to God. நீங்கள் வந்து மக்களுக்கு உதவி பண்ணாலே அதை நீங்கள் வந்து கடவுளுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி மக்கள் நலத்திட்டங்கள் பலவற்றை கண்ணன் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்கிட்ட அடிக்கடி போன வருஷம் பண்ணும்போது நாங்கள் வந்திருந்தோம். அப்படி தொடர்ந்து அவர் இந்த மக்களுக்காக பாடுபடுறாரு. அதனால மக்கள் வந்து அவரை வந்து ஆதரிக்கணும், அவருக்கு பக்கபலமாக நீங்களாம் நிற்கணும் என்பதை இந்த தருணத்தில் நான் நான் கேட்டுக்கொள்கிறேன். சின்ன மருது பெரிய மருது போன்ற மாவீரர்களின் பெயரில் அகில இந்திய மருது பாண்டியர் பேரவை என்று வச்சு அவங்க புகழ் சிறக்கிற மாதிரி தொடர்ந்து இந்த தேசப்பற்ற உருவாக்கிட்டு இருக்காரு. கள்ளர் மறவர் அகமுடியர் என்ற இந்த முக்குலத்தோர் மட்டும் இல்லாமல் பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த எல்லா தலைவர்களையும் எல்லா தலைவர்களையும் அவர் கூப்பிட்டு அழைத்து அரவணைத்து போவார். எல்லா சமூகத்துக்கும் அவர் சொந்தக்காரர். ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் சின்ன மருது அப்படித்தான் இருந்தார். சின்ன மருது படையில் துப்பாக்கி பிரிவு இருந்துச்சு. முந்திலாம் நம்ம வேட்டி அந்த இது இது பண்ணிக்கிருப்போம். அதாவது வந்து வெள்ளைக்கார
அதே போல மாணவர்களுக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ, கல்லூரியில் சேர்வதற்கு, பள்ளிகளில் சேர்வதற்கு அவரால் முடிந்த உதவிகள். நீங்க இப்ப நான் ஒரு சின்ன பெருமைக்காக சொல்லல, இங்கே அவர் கண்ணனை இப்ப எம்எல்ஏ ஆக்குனீங்கன்னு வைங்களேன், அவர் அப்படியே தான் இருப்பார். எம்பி ஆக்குனா கூட அப்படியே தான் இருப்பார். ஏன்னா அவருடைய எளிமை, அவருடைய இன்னை வரையும் ஒரு பந்தா இருக்காது, ஒரு ஒரு வெடப்பான உடை அணிந்து பெரிய லெவலில் செய்ய மாட்டார். நம்ம கூட பயணிக்கக்கூடிய நம்முடைய சக மனிதராக சாதாரணமாக பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருப்பார். அந்த எளிமை அவருக்கு, அவர் எப்படி எங்கிருந்து கற்றுக்கிட்டாருன்னு தெரியல. அதே மாதிரி அவ்வளவு சீக்கிரம் கோபம் படாத நல்ல மனிதர். வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் மடத்தனம்னு முத்துராமலிங்க தேவர் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அதனால கோபம் வந்து தேவையில்லாத கோபங்களை வந்து அவர் தவிர்த்து ஒரு ஏதோ ஒரு எல்லையை நோக்கி பயணிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த நம்மளுடைய பாரத பிரதமருடைய திட்டத்தின்படி எனக்கு தெரிஞ்சு இவங்க இந்த சிலிண்டர் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிலிண்டர் வந்து இலவசமாக வாங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறாருன்னு சொன்னாங்க. நான் வரும்போது அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த வேலை வாய்ப்புன்னு சரி, தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க என்கிட்டயே சொல்லுவார். எனக்கு வந்து சில நேரங்கள்ல வந்து வழக்குக்கு சொல்லும் பொழுது, அண்ணா இவங்க வசதி இல்லாதவங்க, ஆனால் இவங்ககிட்ட வசதி இல்லாதனால அவங்களால நிறைய செய்ய முடியாது. சில நேரங்கள் வந்து ஆனால் இவங்க ஓரளவு செய்வாங்கண்ணே, அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமாக அவர் அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை கருதி அவர் என்கிட்ட சில நேரங்களில் சொல்லுவார். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை வரும்பொழுது நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்குறேன்.
இங்கேயே நம்ம நான் போ போன ஒரு மீட்டிங்ல சொன்னேன், அவருக்கு இந்த அகில இந்திய மருது பாண்டியர் பேரவைன்னு தான் வச்சிருக்காரே தவிர அவருக்கு எந்த விதமான ஜாதி ரீதியா வேறுபாடுகளை அவர் பார்த்ததாக எனக்கு தெரியல. எல்லாருக்குமே எல்லாருமே இப்ப கள்ளர் மறவர் அகமுடையார் எல்லாருமே உடன் பிறந்த சகோதரர்கள் தான், பங்காளிகள் தான். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இந்த நிலையூர் கால்வாய் வர்றதுக்கு ஒரு பதிமூன்றரை கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சாங்க. அதுக்கும் இவர் இவரும் ஒரு நடத்தக்கூடிய போராட்டங்களில் கலந்துக்கிட்டு அதை செஞ்சார். ஸோ இதை வந்து நான் கண்ணுடைய புகழ் பாடுவதற்காக நான் இங்கே பேசுறேன். நம்மளுடைய சக மனிதர் சாதாரணமாக நம்மகிட்ட பழகிறவர் நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்கிறார் போது அதை நம்ம பாராட்ட வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல மாதம் மாதம் உதவித்தொகை வாங்குறதுக்கு இவரை நீங்க அணுகலாம். எந்த நேரத்தில் வேணாலும் எப்ப வேணாலும் கூப்பிடலாம். எளிதில் கிடைக்கக்கூடிய நபர். இப்ப நம்ம ஈஸியா ஒருத்தர் கிடைச்சிட்டாருன்னா அவங்களுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டோம், இவர் தானே அப்படின்னு நினைப்போம். அப்படி நீங்க பார்க்காதீங்க. நான் பார்த்த வரையும் நிறைய களத்துல நின்று எளிமையாக பேசக்கூடிய நபராக கண்ணை இருக்கிறார். அவருக்கு நிறைய வாய்ப்புகள் வந்தபோது கூட அவருடைய கொள்கையிலையும் எந்த விதமான காம்ப்ரமைஸ் அது இல்லாம அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க கூட அவங்க எனக்கு தெரிஞ்சு இங்க விளாச்சேரியில் நானும் இங்கே ஆரம்பத்தில் இங்கே கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். இங்கே விளாச்சேரி பக்கத்தில் பக்கத்தில் கராத்தே வகுப்புகள்லாம் எடுத்துட்டு இருக்கேன். இங்கே இங்கே இருக்கிற மாணவ இங்கே நிறைய பேர் வந்து இப்போ கராத்தே மாஸ்டர்ஸாக இருக்காங்க. அவங்க எல்லாம் என்னுடைய மாணவர்கள் தான். அது பெருமையாக என்னால் சொல்ல முடியும். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கராத்தே மாஸ்டர் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. அப்போ நான் அந்த அந்த காலகட்டத்திலிருந்து இந்த விளாச்சேரி மக்களோட நான் தொடர்பு கொண்டிருக்கிறேன். அது வரையும் நான் பார்த்த வரையிலையும் இந்த மாதிரி ஒரு நபர்கள் கிடைப்பது அரிது. அவர்களை நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும். எனவே இந்த ஒரு நல்ல வாய்ப்பு எனக்கு நிறைய வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த திரு கண்ணன் அவர்களுக்கும், அதே போல இந்த இந்த நிகழ்ச்சிகளுக்கு உறுதுணையா நான் வந்து பெருமையா சொல்லக்கூட சொல்ல முடியாது, வேலு நாச்சியாராத்த ஆறுமுகவள்ளி அவங்கள பார்க்கிறேன். உண்மையிலே ஒரு தைரியமா இந்த இடத்துல இருந்து இத்தனை பேருக்கு சாப்பாடு வழங்கி இன்முகத்தோட வரவேற்று எப்பயுமே அவங்கள்ட்ட நான் பார்த்த வரையும் அவங்க அவ்வளோ ஒரு புன்சிரிப்போட வருவாங்க. அந்த அந்த அன்பு சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கிறேன்.
ஏன்னா நான் வந்து சொல்லக்கூடிய என்னுடைய கடமையாக நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருமே பல விஷயங்களை வந்து தாண்டி வந்தவங்க. எனது அருமை சகோதரர் வேலுச்சாமி அவர்களாம் பல பிரச்சனைகளை கையாண்டு பல பிரச்சனைகளை சாதிச்சு காமிச்சவர். அதே போல அவர் டி எம் சம்பத் சார்லாம் காலேஜ் காலத்திலிருந்தே போராட்டம் தான் அவருக்கு. நான் அவருடைய விஷயங்களை நான் பார்க்கும் பொழுது காலேஜிலிருந்தே அவர் போராட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கார். மாணவர் அணி, மாணவர் போராட்டங்கள் எல்லாம் முன்னின்று நடத்தியவர். அப்போ இங்க வந்திருக்கவங்க எல்லாருமே ஜாம்பவான்களாகத்தான் இருக்கிறார். எனவே இந்த அருமையான நல்ல நேரத்துல, நல்ல நாள்ல இந்த குழந்தைகளுக்கு அவரால் முடிந்த வகையில உதவி செய்திருக்கார். இன்னும் செய்வார். இனியும் அவருக்கு நிறைய எல்லைகள் இருக்கிறது, அதை கடக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு நல்வாய்ப்பை வழங்கிய அனைத்து நபர்களுக்கும் பொறுமையோடு கேட்டு.
மதுரை புறநகர் மாவட்ட பொருளாளர் பாட்டாளி மக்கள் கட்சி we Arumugavalli அவர்களுக்கும், விழா தலைமை சமுதாய போராளி எஸ் கண்ணன் பிஎஸ்சி டிசிஏ நிறுவன தலைவர் அகில இந்திய மருதுபாண்டியர் பேரவை அவர்களுக்கும், மாங்குடி செந்தில் அவர்களுக்கும், சிவகங்கை மாவட்ட செயலாளர் அகில இந்திய மருதுபாண்டியர் பேரவை அவர்களுக்கும், Devar Ratna T M Sampath I R S இந்திய வருமான பணி நிறுவன தலைவர் இந்திய பிற்பட்டோர் முன்னேற்ற முன்னணி அவர்களுக்கும், வரும் வர இருக்கின்ற மரியாதைக்குரிய தேவர் ரத்னா அன்பு அண்ணன் G Vijayakumar M A M S C M B A B L மேலாண் இயக்குனர் தடயவியல் துறை தமிழ்நாடு பொதுச் செயலாளர் அனைத்து மறவர் நல கூட்டமைப்பு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்ற இருந்த வர இருந்த இருக்கின்ற ஆனால் வர முடியாத காரணம் ஏன்னா தேர்தல் நடைமுறையில் இருப்பதால் இன்னும் நமது வாக்குகள் எண்ணவில்லை. அதனால் அதனால் வந்து மாண்புமிகு முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், தென்னகத்தின் எழுச்சி நாயகன் பேராசிரியர் ராம சீனிவாசன் மாநில பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கும், மற்றும் முத்துகிருஷ்ணன் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களுக்கும், செல்லத்துரை ஊராட்சி கழக செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கும், கே மூர்த்தி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்களுக்கும், வி பாண்டி அகில இந்திய மருதுபாண்டி பேரவை அவர்களுக்கும், சிவன் பாண்டி அகில இந்திய மருதுபாண்டி பேரவை அவர்களுக்கும், எம் சிவலிங்கம் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்பு தாய்மார்களுக்கும் அருமை பெரியவர்களுக்கும், வருகை தந்து நலத்திட்ட உதவிகளை பெற இருக்கின்ற பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் முதற்கண் நான் சார்ந்துள்ள சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் ஏனைய அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் ஒரு சில வார்த்தையை மட்டும் கூறி அமரலாம் இருக்கிறேன்.
அதாவது மனம் இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, சிலருக்கு மனம் இருக்காது. ஆனால் நம்ம வந்து கண்ணனை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். இப்போ நம்ம அன்பு தம்பி வந்து மூவேந்தன் வந்து அவரை பற்றி சொன்னார். நான் சில தெரியாத விஷயத்த நான் சொல்லலான்னு இருக்கிறேன். அவர் நிறையா விஷயம் சொல்லிட்டாரு. ஏன்னா தம்பி கண்ணன் அவர்கள் வந்து இப்போ வந்து காவல்துறையிலலாம் வந்து ஒரு முக்கிய பெரிய பதவியில் இருக்க வேண்டியவர். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் காவல்துறையில் போய் பயிற்சியெல்லாம் இது பண்ணார், செலெக்ஷன்லாம் ஆனார். இனியாரும் அவர் இந்த காவல்துறையில் இருந்திருந்தான்னு நிறைய பேருக்கு தெரியாது. காவல்துறையில் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் உயர் பதவியில் இருந்திருப்பார். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு காவல்துறையில் இருந்து நம்ம பணியாற்றுறதை விட இந்த சமுதாய பணி மக்களுக்காக பணியாற்றணும் என்பதற்காகவே இந்த சமுதாய பணி அகில இந்திய மருதுபாண்டி பேரவையின் நிறுவன தலைவராக இருக்கார். உண்மையில் அவரை பாராட்டணும். இப்போ நீங்கள் எல்லாம் பல பேர் வந்திருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவர் இருக்கிறது ஆலங்குளம், ஆனால் இங்கே நம்ம இங்கே தொழில் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, உங்களை எவ்வளோ தூரம் எல்லாரும் மக்கள் மனசில் அவர் இருந்திருக்காருன்னு பாருங்களேன். உங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. ரேஷன் கார்டுல இருந்து முதியோர் பென்ஷன்ல இருந்து எல்லாரும் மக்களோட மக்களாக பழகிருக்கிறாரு. அதனால தான் அவர் மேலே இருக்கிற பாசத்துல அன்புல நீங்கள் எல்லாரும் வந்திருக்கிறீங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி அவர் வந்து நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எதையும் எதிர்பார்க்காம, தம்பி சொன்ன மாதிரி எப்பவுமே சொன்ன மாதிரி எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம ரொம்ப எளிமையா எப்ப பார்த்தாலும் எல்லாத்தையும் பாசமா பழகுறாரு. எல்லாருக்கும் பாசமா அன்பா பழகுறாரு. அந்த மனசு எல்லாத்துக்கும் வராது. அவர் வந்து அந்த மாதிரி பழகுறதுனால தான் எல்லாரும் எல்லாருக்கும் அவரை பிடிக்குது. இப்போ நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நான் நான் எங்க கோயில் விஷயமா நான் ஊருக்கு போக வேண்டிய ஆளு. இருந்தாலும் போன முறை இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருந்தாரு, என்னால் வர முடியலை. இந்த முறை அவசியம் வரும்னு சொல்லி அந்த கோயிலுக்கு இது போகாமல் கூட நான் இங்கே வந்திருக்கிறேன்னா அவர் மேலே இருக்கிற பாசம் தான். இது மாதிரி ஒவ்வொரு இதை நம்ம அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா அவர் வந்து மக்களுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சிட்டார், அப்படிதான் சொல்லணும். பசும்பொன் ஐயா, மருதுபாண்டியர்கள், நம்ம முக்கியாத்தவர் அவர்கள் போலலாம் சமுதாய பணி எப்படி ஆற்றினாங்களோ அது போல நம்ம கண்ணன் அவர்களும் சமுதாய பணி, அதாவது நம்ம சார்ந்த சமுதாயம் தாண்டி அனைத்து சமுதாயத்துக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்திருக்கின்ற கண்ணன் அவர்களை பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.